வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஷி. இன்றைய காணொளியில நாங்க பார்க்க போற விஷயம், பெண்கள் தங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ப சரியான உடைகளை எவ்வாறு தேர்வு செய்வது. பெண்களின் உடல் அமைப்புக்கு ஏற்ப பல்வேறு விதமான ஆடைகள் காணப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றும் பெண்களினுடைய தனித்துவத்தையும் அழகையும் காட்டுகிறது. எனவே நண்பர்களே, நீங்கள் எவ்வாறெல்லாம் ஆடைகளை தெரிவு செய்து அணியணும் என்று நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. பெண்ணின் உடல் அமைப்பு பல்வேறு வகைப்படும். உங்கள் உடல் அமைப்பை நீங்கள் தெரிவு செய்வதன் மூலம் உங்களுக்கான ஆடைகளை நீங்கள் சிறந்ததாக தெரிவு செய்யலாம். இப்ப நான் பெண்களினுடைய உடல் அமைப்புகளை சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன் பேரிக்காய் வடிவம், செகண்ட் ஒன் ஆப்பிள் வடிவம், தேர்ட் ஒன் நேர் வடிவம், ஃபோர்த் ஒன் சமச்சீர் அதாவது மணல் கடிகார வடிவம். ஃபர்ஸ்டா நாங்க பார்க்க போறது பேரிக்காய் வடிவம். நீங்கள் பேரிக்காய் வடிவமா? முதல்ல நீங்க செய்ய வேண்டியது இடுப்பு பகுதியில் அகலமான உடைகள் அணிவதை தவிர்க்க வேணும். இரண்டாவது, மேலுடலை எடுப்பாக காட்டக்கூடிய ஆடைகளை போட வேண்டும். மற்றது, படகு மற்றும் வி வடிவ சேப்பிலான கழுத்துள்ள ஆடைகளை நீங்கள் அணிந்து பாருங்கள். அத்துடன் நேர்வெட்டு பாவாடைகள், அகலக்கால் காச்சட்டைகள் போட்டு உங்களுடைய ஆடைகளில் மாற்றங்களை செஞ்சு பாருங்க. நீங்க எல்லாரும் பார்க்கக்கூடியவங்களா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்பீங்க. ரெண்டாவது வடிவம் ஆப்பிள் வடிவம். ஆப்பிள் வடிவமா நீங்க இருந்தா முதல்ல இடுப்பு பகுதியில அதிக கவனம் செலுத்துங்க. நெஞ்சுக்கு கீழே இறங்கும் ஆடைகளை தெரிவு செய்யுங்க. அதே நேரம் ஒற்றை வர்ண ஆடைகளை அணிந்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருப்பீங்க. பியூட்டி கேர்ள்ஸ் நீங்க தான். மூன்றாவது நேர் வடிவம். இங்க மிக பிரதானமாக உங்களோட உடல் வளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆடைகளை அணிவது மிக முக்கியம். இடுப்புல அதிக கவனம் செலுத்துங்க. அதே நேரம் பெலிட் போட்ட ஆடைகள், அடுக்குகள் வைத்த ஆடைகளை நீங்க போட்டீங்கன்னு சொன்னா இன்னும் ரொம்ப அழகா இருப்பீங்க. அதே நேரம் நீங்க அதிக வேலைப்பாடுகள் கொண்ட ஆடைகளை அணிவதன் மூலம் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பீங்க. இறுதியாக மணல் கடிகார வடிவம். இந்த உடலமைப்பு எப்படி இருக்கும்னு சொன்னா சமச்சீர் வடிவமா இருக்கும். இங்க இடுப்பை எடுப்பாக காட்டுற ஆடைகளை நீங்க தெரிவு செய்யலாம். அதே நேரம் டெனிம் போன்ற துணிகள்ல ஆடைகளை அணியலாம். இறுக்கமான ஆடைகளை அணியலாம். அதே நேரம் மெல்லிய துணிகளிலான ஆடைகள் அணியலாம். உதாரணத்துக்கு சில்க், டெனிம் போன்ற துணிகளிலான ஆடைகளும் அணிஞ்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மேல நான் சொன்ன அவ்வளோ விஷயத்தையும் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களோட உடல் அமைப்புக்கு ஏற்ற ஆடைகளை நீங்க போடுறதன் மூலம் ரொம்பவே அழகா இருக்கிறதோட 1000 பேர் மத்தியில நீங்க ரொம்ப எடுப்பா இருப்பீங்க. எனவே நண்பர்களே, பெண்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவரும் அழகானவர்களாகவும் காணப்படுகிறார்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கும் அவர்களுடைய வசதிகளுக்கும் ஏற்ப ஆடைகளை தெரிவு செய்வது மிக முக்கியம். இறைவனால கொடுக்கப்பட்ட உங்களுடைய உடல் அமைப்பை நேசியுங்கள். உங்களுக்கு விருப்பமான ஆடை தெரிவுகளை தேர்வு செய்து தன்னம்பிக்கையுடன் உங்களை வெளிப்படுத்துங்கள். அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கும் நான் கேஷி. பாய் நண்பர்களே.